தாங்கள் அன்பு கூர்ந்து துணை நிற்க வேண்டுகிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருமே நலத்துடன் வளத்துடன் வாழ்வாங்கு வாழ்ந்து என்றும் இவர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஏணிப்படியாகவும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மூன்றாவது தும்பிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். எல்லாம் வல்ல இயற்கை அன்னையை இதுவரை உறவுகளை சாதிக்க வைத்தமைக்கும் சாதிக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளினுடைய சாதனைகளை ஊக்கமாக செயல்படுத்தி வருவதற்கு மனம் நிறைந்த வணக்கங்கள். மேலும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய வணக்கத்திற்கு போட்டுதலுக்கு உரிய நிலா குளங்கள் உடன்பிறப்பு அவர்களும், தேவி நிஷா உடன்பிறப்பு அவர்களும், மேலும் நிறைய நல் உள்ளங்களினுடைய உடல்நல சிக்கல்களும் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினருடைய உடல்நல சிக்கல்களும் முழுமையாக நீங்கிட வேண்டுகிறோம். KP குடும்பம், அந்த மகனுக்கும் உடல்நலம் சிரமமாக இருக்கக்கூடியதாக பதிவு செய்திருந்தார்கள். அவர்களுடைய மகனுக்கான ஒரு உடல்நலமும் சரியாகவும் வேண்டுகிறோம். எல்லாம் வல்ல இயற்கை அன்னையே அனைவருக்கும் துணை நிற்கக்கூடிய தாங்கள் எந்த மக்களுக்கும் மன உளைச்சல், மன அழுத்தமின்றி மன நிறைவுடன் எவ்வாறு எந்த அளவில் அவர்களுடைய முயற்சிகளுக்கான வெற்றிகளை அவர்களுடைய மனதில் நம்பிக்கையாக வைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையாக வைத்து உயர்வடைய வைக்க வேண்டுகிறோம். மேலும் எங்களுக்கு என்றும் துணை நின்று பல சாதனையாளர்களை உருவாக்கக்கூடிய நல் உள்ளங்களினுடைய மன வலிமைக்கு தாங்களும் ஊக்கம் தர வேண்டும். நமது வணக்கத்திற்குரிய செல்வி உடன்பிறப்பு அவர்களுடைய இல்லத்திலும் பல சோதனைகளும், அதே போல பல உறவுகளினுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பல சிக்கல்கள் சோதனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவை அனைத்தும் படிப்படியாக சரியாக வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். அனைவரும் ஒற்றுமையுடன் ஒன்றிணைந்து உயர்வடைந்து சாதிக்க வேண்டும் குடும்பத்தினரின் ஊக்கத்துடன். அதற்காக தாங்களும் தங்களுடைய ஒரு வழிகாட்டுதலை இயற்கை அன்னையாக தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இதுவரை நீங்கள் உதவி செய்தமைக்கு நன்றி. இதற்கு மேல் உதவி செய்யக்கூடியதற்கும் மனமிறைந்த வணக்கங்கள். இயற்கையை போற்றுவோம், இயற்கையை போற்றுவோம் எனும் வகையில் முன்னோர்களான தங்களை இயற்கையாக வணங்கி வரவேற்கக்கூடிய தமிழ்நாடு தமிழர்கள் என்றும் துணை நிற்போம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் நல்லதொரு வழிகாட்டுதலை கொடுப்பது போல எங்கள் உறவுகளின் குடும்பத்தினருக்கும் நல்லதொரு வழிகாட்டுதலையும் துணை நிற்க வேண்டுகிறோம். இந்த தருணத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி தங்களுக்கு நன்றி செலுத்தி மன நிறைவாக வேண்டுகிறோம். அந்த வேண்டுதலை தாங்கள் ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் உதவிட வேண்டும். இயற்கை அன்னைக்கு நன்றி. இயற்கை அன்னையே என்றும் உங்களுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருப்போம். தாங்களும் எங்களுக்கு சரியான தருணத்தில் ஊக்கந்தனை மேடு பள்ளங்களாக இருக்கக்கூடிய தருணத்தில் அதை சமப்படுத்தி நாங்கள் சீரான வகையில் பயணிக்க உதவிட வேண்டுகிறோம். வணங்குகிறோம், போற்றுகிறோம். கலை உடன்பிறப்பவர்கள் இருக்கீங்களா?